முதல்ல வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்கீங்க. எப்படி உங்களோட விருப்பங்கள் எப்படி உருவாயிருக்கு? இந்த அறிவிப்பின் மூலமா என்ன ஒரு விஷயத்தை கொண்டு வர கட்சி நினைக்கிறீங்க?
கட்சி தலைவர் பதவிக்கு கட்சி அறிவிப்படி நாமினேஷன் போட சொல்லியிருந்தாங்க. நானும் என்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறேன்.
சார், குறிப்பா தமிழ்நாட்டில் பாஜக தவிர்க்க முடியாத சக்தின்றது பரவலாக பேசப்பட்டிருக்கு. அண்ணாமலை தலைவரா கடந்த மாத சில ஆண்டுகளா பதவி சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒருவேளை உங்களுக்கு பதவியை நாளைக்கு தேசிய தலைமை அளிக்கக்கூடிய பட்சத்துல தலைமையோட கட்டுப்பாடு எப்படி இருக்கும்? தலைமையோட உத்தரவுகள் என்ன மாதிரி பின்பற்ற போறீங்க?
மதிப்புக்குரிய மாநிலத்தில் அண்ணாமலை அவர்களால் மிகப்பெரிய எழுச்சியாக மிகப்பெரிய எழுச்சியாக கட்சியை உருவாக்கி காட்டினார். அவருடைய அறிவுரையின்படியிலும் தலைமை என்ன சொல்கிறதோ அதனுடைய அறிவின்படி நிச்சயமாக நடக்கும்.
சார், தொண்டர்களுக்கு என்ன சொல்றீங்க சார்? வேட்புமனு மூலமா தொண்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தொண்டர்களுக்கு நான் சொல்வது, யாருக்கு அறிவிப்பு வந்தாலும் தொடர்ந்து உங்களுடைய பணியை செய்ய வேண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்பது என்னுடைய.
நன்றி சார்.